ஜீ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான முள்ளும் மலரும் சீரியல் மூலம் நடிகை தர்ஷா குப்தா அறிமுகமானார். அந்த சீரியலில் பாவாடை தாவணி புடவையுடன் வலம் வந்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். பின் செந்தூர பூவே சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் அவை அனைத்தும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை என்பதால் இன்ஸ்டாகிராமில் கவர்ச்சி தூக்கலாக இருக்கும் விதவிதமான போட்டோக்களை வெளியிட்டு ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். இன்ஸ்டாகிராமில் பிரபலமானதை தொடர்ந்து விஜய் தொலைக்காட்சியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் குக்காக கலந்து கொண்டார். ஆனால் அங்கும் அவரால் திறன்பட செயல்பட முடியாமல் போனதால் போன வேகத்திலேயே திரும்பி வந்து விட்டார். அதைத் தொடர்ந்து ருத்ர தாண்டவம் படத்தில் ரிச்சர்ட் ரிஷிக்கு மனைவியாக நடித்திருந்தார். அதன் பிறகு ஓ my cost படத்தில் நடித்தார். தற்போது இவர் யோகி பாபுடன் மெடிக்கல் மிராக்கிள் படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடித்து வருகிறார். சோசியல் மீடியாவில் மட்டும் பிரபலமாக இருந்த Darsha Gupta Bigg Boss season 8 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு எப்படியாவது முன்னுக்கு வந்து விடலாம் என நினைத்தார். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள் போன வேகத்திலேயே திரும்பி வந்து விட்டார். அது மட்டுமில்லாமல் அவன் என்னை இப்படி பேசிவிட்டான், இவன் எனக்கு சாப்பாடு தரவில்லை என தொட்டதுக்கெல்லாம் அழுது கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேல் தர்ஷா குப்தாவின் நடவடிக்கையை பொறுத்து கொள்ள முடியாத ரசிகர்கள் நீ பிக் பாஸ் வீட்டில் இருந்தது போதும் என மொத்தமாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டனர். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறிய தர்ஷா குப்தா மீண்டும் கவர்ச்சியை கையில் எடுத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கவர்ச்சி போட்டோக்களை பதிவிட்டு வருகிறார். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வந்த ஒரே வாரத்தில் நீச்சல் குளத்தில் நீச்சல் உடையில் வந்து காயப்பட்டு போன தனது ரசிகர்களுக்கு ஆறுதல் கூறினார். அதைத் தொடர்ந்து தினம் தினம் ஏதாவது போட்டோ மற்றும் வீடியோவை வெளியிட்டு வருகிறார். இன்ஸ்டாகிராம் ரசிகர்களுக்காக தனியாக சப்ஸ்கிரைப் பட்டனை வைத்துள்ளார். இதில் ஸ்பெஷலான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார். இன்ஸ்டாகிராமில் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு 499 வீதம் மொத்தம் 759 சப்ஸ்கிரைப் மூலம் ஒரு மாதத்திற்கு மட்டும் 3,50,000 வரை வருமானத்தை பெற்று வருகிறார் தர்ஷா குப்தா. இந்த தகவலை கேள்விப்பட்டால் இணையவாசிகள் நடித்து சம்பாதிக்க முடியாததால் இன்ஸ்டாகிராமில் புகைப்படத்தை போட்டு சம்பாதிக்கும் தர்ஷா குப்தா மிகவும் திறமையானவர்தான் என கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.